மாணவர்களே, நிணநீர் தொகுதி பற்றி கற்பதற்காக நீங்கள் இருக்கின்றீர்கள். மனித உடலில் நிணநீர் தொகுதியின் பகுதிகள் அமைந்துள்ள இடங்களை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் முடிச்சுக்கள் போன்று அவதானிப்பது நிணநீர் கணுக்கள் ஆகும். எனின் நிணநீர் தொகுதி பற்றி விவரமாக பார்ப்போம். இவ் அலகை கற்பதன் மூலம் நீங்கள் நிணநீர் என்றால் என்ன என்பதனையும், நிணநீர் தொகுதியின் பகுதிகளையும், பிரதான நிணநீர் கான்களையும், நிணநீர் தொகுதியின் தொழில்களையும் அறிந்து கொள்வீர்கள். மாணவர்களே, இளைய பாய்பொருள் பற்றி கற்போம். குருதி மைத்துளை குழாய்கள் குருதியை கலங்களுக்கு கொண்டு செல்லுகின்றன. குருதி மைத்துளை குழாய்களின் சுவர்கள் மிக மெல்லியனவாக காணப்படுகின்றன. குருதி மைத்துளை குழாய்களின் சுவர்களிலிருந்து போசணை பதார்த்தங்கள், வாயுக்கள், சில குருதி பிரதங்கள், சில வகை வெண்குருதி சிறுதுணிக்கைகள் மாத்திரமே வெளியேறத்தக்கன. இதன் கருத்து யாதெனில், குருதி பிரதங்கள், அதாவது பெருமளவு குருதி பிரதங்களும் குருதி கலங்களும் குருதி மைத்துளை குழாய்களிலிருந்து வெளியேற மாட்டாது. செங்குருதி கலங்களும் சில திரவ இளைய பிரதங்களும் குருதி மைத்துளை குழாய்களின் சுவர்களினோடு செல்ல முடியாதவை. கலங்களை சூழ்ந்து காணப்படும் குருதி மைத்துளை குழாய்களூடு பரவிய பதார்த்தங்களை கொண்ட வைக்கோல் நிறமான திரவம் இளைய பாய்பொருள் எனப்படும். குருதிக்கும் கலங்களுக்கும் இடையே இளைய பாய்பொருளினூடாகவே பதார்த்த பரிமாற்றம் நிகழ்கின்றது. இங்கு இளையத்தை காணுகின்றீர்கள். அதாவது கலங்கள் கூட்டமாக காணப்படுகின்றன. நாடி பிரிந்து புன்னாடியை ஆக்கும், புன்னாடிகள் பிரிந்து குருதி மைத்துளை குழாய்களை ஆக்கும் என ஏற்கனவே கற்றுள்ளீர்கள். அந்த குருதி மைத்துளை குழாய்கள் மீண்டும் சேர்ந்து புன்னாளத்தை ஆக்கும், புன்னாளங்கள் சேர்ந்து நாளத்தை ஆக்குகின்றன. இந்த தொகுதியோடு இவற்றுடன் வேறு கலனும் காணப்படுகின்றது. அது பச்சை நிறத்தில் காட்டப்பட்டுள்ளது. அந்த கலன் தொகுதி நிணநீர் கான்கள் அல்லது நிணநீர் சிறுகான்கள் எனப்படுகின்றன. நிணநீர் சிறுகான்கள் சேர்ந்து நிணநீர் கான்களை ஆக்குகின்றன. இங்கு கலங்கள் காணப்படுகின்றன. கலங்களை சூழ பாய்பொருள் காணப்படுகின்றது. அந்த பாய்பொருள் இளைய பாய்பொருள் என அழைக்கப்படுகின்றது என்பதை சற்று முன் பார்த்தீர்கள்.
இந்த மேலதிக இளைய பாய்பொருளானது இந்த நிணநீர் சிறுகான்கள் எனப்படும் நுண்ணிய கலன் தொகுதியினுள் புகுகின்றன. இந்த நுண்ணிய கலன் தொகுதியினுள் புகும் இளைய பாய்பொருள் நிணநீர் என அழைக்கப்படுகின்றது. இந்த குருதிக்கும் இளைய பாய்பொருளுக்கும் இடையே வேறுபாட்டை நாம் நோக்குவோம் எனில், குருதிக்கலங்கள் இளைய பாய்பொருளில் காணப்படுவதில்லை. எனவே குருதியின் சிவப்பு நிறம் இளைய பாய்பொருள்களுக்கு இருக்க மாட்டாது. அது ஓர் வைக்கோல் நிறமான பாயமாக காணப்படும். ஏனெனில் செங்குழியம் காணப்படுவதில்லை. குருதியின் நிறத்திற்கு செங்குழியமே காரணமாகும். அத்துடன் குருதி புரதங்களும் இளைய பாய்பொருளில் இருப்பதில்லை. இந்த நிணநீர் சிறுகான்களுக்குள் புகும் வைக்கோல் நிறமான திரவமே நிணநீர் எனப்படுகின்றது. நிணநீர் சிறுகான்கள் சேர்ந்து நிணநீர்கான்களை ஆக்குகின்றன. உடலில் உள்ள இடது பக்கம் காணப்படுகின்ற நிணநீர்கான்கள் யாவும் சேர்ந்து நெஞ்சரைக்கான் எனப்படும் பெரிய நிணநீர்க்கலனை ஆக்குகின்றது. அதேபோன்று வலது பக்கமுள்ள நிணநீர்கான்கள் யாவும் சேர்ந்து வலது நிணநீர்கான் எனப்படும் பெரிய கானை ஆக்குகின்றது. நெஞ்சரைக்கானும் வலது நிணநீர்கானும் குருதியுடன் நிணநீரை கலக்கச் செய்வதில் பங்கு வகிக்கின்றது. நெஞ்சரைக்கான் இடது காரையன்பு கீழ்நாளத்திலும் வலது நிணநீர்கான் வலது காரையன்பு கீழ்நாளத்திலும் திறப்பதன் மூலம் நிணநீர் குருதி தொகுதியுடன் சேருகின்றது. நிணநீர் குருதி மேத்துளை குழாயின் சுவரினூடாக இழையங்களுக்கிடையில் பயணிக்கும் குருதி திரவ இழையத்தின் ஒரு பகுதி குருதி மேத்துளை குழாயிற்கு மீண்டும் பரவல் அடைகின்றது. சிறு பகுதி கலத்திடை வழிகளில் தேங்கி நிற்கின்றது. இவ்வாறு தேங்கி நிற்கும் திரவ இழையம் விசேட குழாய் தொகுதியினூடாக குருதி சுற்றோட்ட தொகுதியுடன் சேருகின்றது. இத்தொகுதி நிணநீர் தொகுதி எனப்படும். நிணநீர் தொகுதியின் நிணநீர் மைத்துளை குழாயினுள் புகும் திரவம் நிணநீர் பாயம் எனப்படும். நிணநீர் தொகுதி நிணநீர் தொகுதி பின்வரும் பகுதிகளை கொண்டமைந்ததாகும். பாற்கலன்கள், நிணநீர் குழாய்கள், நிணநீர் சிறு கணுக்கள். நிணநீர் பாய்வதற்கு தேவையான விசை நிணநீர் குழாய்களை அண்மித்து காணப்படும் தசைகளினால் ஏற்படுத்தப்படும் உதைப்பு காரணமாக வழங்கப்படுகின்றது. எனவே நிணநீர் பாய்வதற்கு விசையானது தசைகளால் கொடுக்கப்படுகின்றது.
உடலிலுள்ள எல்லா நிணநீர்கான்களும் சேரும் இரண்டு பிரதான நிணநீர்கான்கள் காணப்படுகின்றன. ஒன்று நெஞ்சரைக்கான், இரண்டு வலது நிணநீர்கான். உடலின் இடது பக்க நிணநீர்கான்கள் சேர்ந்து நெஞ்சரைக்கானையும் வலது பக்கமுள்ள நிணநீர்கான்கள் சேர்ந்து வலது நிணநீர்கானையும் ஆக்குகின்றன. உடலில் நிணநீர்கான்கள் காணப்படும் விதத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இவற்றில் நிணநீர் கணுக்கள் எனப்படும் அமைப்பு சில இடங்களில் காணப்படுவதை நீங்கள் அவதானிக்கலாம். கவட்டு பகுதி, கமக்கட்டு பகுதி, கழுத்து பகுதி. இவற்றில் நிணநீர் குழியங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. இந்த நிணநீர் குழியங்கள் பாக்டீரியாக்களை தின்குழிய செயல் மூலம் அழிக்கின்றன. அதன்போது ஏற்படும் தொழிற்பாடு காரணமாக இந்த நிணநீர் குழியங்கள் வீங்கும். இவ்வாறு நிணநீர் கணுக்கள் வீங்குவதையே நாம் நெறி என அழைக்கின்றோம். இங்கு குடல் பகுதியில் அதிகளவு நிணநீர்கான்கள் காணப்படுவதை நீங்கள் அவதானிக்கலாம். இது ஏனென சற்று சிந்தியுங்கள். நீங்கள் ஏற்கனவே உணவு கால்வாய் தொகுதி, அதாவது சமிபாட்டு தொகுதியில் சிறுகுடலில் அகத்துறிஞ்சுவதற்கு சடைமுளை என்ற அமைப்பு பயன்படுவதையும், அந்த சடைமுளையில் பாற்கலன்கள் காணப்படுவதையும், அந்த பாற்கலன்களின் ஊடாகவே சமிபாடடைந்த கொழுப்பமிலம் கிளிசரோல் அகத்துறிஞ்சப்பட்டு கடத்தப்படுவதையும் நீங்கள் கற்றிருக்கின்றீர்கள். அந்த பாற்கலன்கள் என்பது நிணநீர் தொகுதியின் ஒரு பகுதி ஆகும், அல்லது அவை ஒரு வகை நிணநீர் கான்கள் ஆகும். எனவேதான் குடல் பகுதியில் அதிகளவு நிணநீர் கான்கள் காணப்படுகின்றன. இவையே கொழுப்பமிலம் கிளிசரோலை கடத்துகின்ற அமைப்பாக தொழிற்படுகின்றன. அதேபோன்று இடது பக்கம் உள்ள நிணநீர் கான்கள் யாவும் சேர்ந்து இதை கார் என்பு என அழைக்கின்றோம். இந்த கார் என்புக்கு கீழே காணப்படுகின்ற நாளத்தில் திறக்கின்றன. அதேபோன்று வலது பக்கமுள்ள நிணநீர்கான்கள் யாவும் சேர்ந்து வலது நிணநீர்கான் எனப்படும் பெரிய கானை ஆக்குகின்றன. அந்த வலது நிணநீர்கான் வலது கார் என்பு கீழ் நாளத்தில் திறக்கின்றது. எனவே இடது பக்கமுள்ள நிணநீர்கான்கள் சேர்ந்து ஆக்கும் பெரிய கானான நெஞ்சரைக்கான் இடது கார் என்பு கீழ் நாளத்திலும், வலது பக்கமுள்ள நிணநீர்கான்கள் சேர்ந்து ஆக்கும் பெரிய கானான வலது நிணநீர்கான் வலது காரியன்பு கீழ் நாளத்திலும் திறக்கின்றது. இதனால் நிணநீரானது குருதியுடன் சேருகின்றது. வலது இடது காரியன்பு கீழ் நாளங்கள் மேற்பெரு நாளத்தில் இணைகின்றன. மேற்பெரு நாளத்திலிருந்து வலது சோனி அறைக்குள் குருதி செல்கின்றது.
நெஞ்சரைக்கான் இடது காரியன்பு கீழ்நாளத்திலும் வலது நிணநீர்க்கான் வலது காரியன்பு கீழ்நாளத்திலும் திறக்கின்றன. இதன் மூலம் நிணநீரானது குருதியுடன் சேர்க்கப்படுகின்றது. நிணநீர்க்கலங்கள் ஒன்று சேரும் இடங்கள் நிணநீர் கணுக்கள் அல்லது நிணநீர் சுரப்பிகள் எனப்படும். நிணநீர் கணுக்கள் தோலுக்கு கீழாக கவடு, கக்கம், கழுத்து ஆகிய இடங்களில் பெருமளவில் காணப்படுகின்றன. இவற்றிலுள்ள நிணநீர் குழியங்கள் தொற்றுதலடைந்த அங்கிகளை தின்குழிய செயல் மூலம் அழிக்கின்றன. இதன்போது நிணநீர் கணுக்கள் வீங்கும். இதுவே நிணநீர் கணு அழற்சி அல்லது நெறி என அழைக்கப்படுகின்றது. இதனாலேயே எமக்கு காயங்கள் போன்றவை ஏற்படும் போது கழுத்து அல்லது கமக்கட்டு அல்லது கவட்டு பகுதியில் நமக்கு வீங்குதல் ஏற்படுவதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். நிணநீர் தொகுதியின் தொழில்களை நோக்குவோம். மேலதிக இளையப்பாய் பொருளை குருதி தொகுதியுடன் சேர்க்கின்றது. நிணநீர் சுரப்பிகள் அல்லது நிணநீர் கணுக்களால் உற்பத்தி செய்யப்படும் நிணநீர் குழியங்கள் உடலினுள் புகும் நோய்க்கிருமிகளை அழிக்கின்றன. கொழுப்புணவு சமிபாடடைந்து வரும் கொழுப்பமிலம் கிளிசரோல் சிறுகுடலின் சடைமுளைகளில் உள்ள பாற்கலன்கள் எனப்படும் நிணநீர்க்கலன்களினூடாகவே அகத்துறிஞ்சப்பட்டு கடத்தப்படுகின்றன. கலங்களை சூழ்ந்து காணப்படும் குருதி மயிர்த்துளை குழாய்களோடு பரவிய பதார்த்தங்களை கொண்ட வைக்கோல் நிறமான திரவம் இளையப்பாய்பொருள் எனப்படும். இழையங்களுக்கிடையில் தேங்கி நிற்கும் இளையப்பாய்பொருள் விசேட குழாய் தொகுதியினூடாக குருதி சுற்றோட்ட தொகுதியுடன் சேருகின்றது. இத்தொகுதி நிணநீர் தொகுதி எனப்படும். நிணநீர் தொகுதியின் நிணநீர் மைத்துளை குழாயினுள் புகும் திரவம் நிணநீர் எனப்படும். நிணநீர் தொகுதி பாற்கலன்கள், நிணநீர் குழாய்கள், நிணநீர் கணுக்கள் ஆகிய பகுதிகளை கொண்டமைந்தது. நிணநீர் கணுக்கள் தோலின் கீழே கவடு, கக்கம், கழுத்து ஆகிய இடங்களில் பெருமளவில் காணப்படுகின்றன. நிணநீர் கணுக்களில் நோய்க்கிருமிகள் அழிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் இவை வீங்குதல், நெறி அல்லது நிணநீர் கணு அழற்சி எனப்படும்.